தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SBS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சபரிமலைக்கு இன்னைக்கு கோடிக்கணக்கான பக்தர்கள் சென்று வராங்க. அவர்களில் அனுபவம் மிக்கவர்களை நம்ம தேடி தேடி நம்ம சென்று அவங்களோட அனுபவங்களை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். அந்த வகையில் தன்னுடைய வாழ்க்கையில் 88 ஆண்டுகள் சபரிமலை யாத்திரைக்கு சென்று வந்திருக்கக்கூடிய ஐயா V.S. மணி குருசாமியோட தான் இன்றைக்கி இருக்கோம். அவங்கள முதல்ல நாம் வணக்கம் சொல்லி வரவேற்போம். சுவாமி நமஸ்காரம். இன்னைக்கு உங்களை சந்திக்கிறதே எங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய பாக்கியம் அப்படின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். ஐயா, எந்த வயசுலேருந்து நீங்கள் சபரிமலைக்கு போயிட்டு வரீங்க?
என்னோட 6வது வயசில் 1942
ம். ஓ.
முதல்ல மலைக்கு எங்கள் அப்பா கூட
ம். ம். ம்.
திருவிதாங்கூர் மகாராஜாவுடைய கணக்காக ஐயப்பனை பார்க்க கிடச்சிது.
ம். ஓ, நீங்கள் 6 வயதுலேருந்து போயிட்டு வரீங்க இல்லையா? இன்னைக்கு சபரிமலைங்கிறது நிறைய மாறிடுது. இன்னைக்கு சபரிமலையில் எல்லா வசதியும் இருக்குது. நீங்கள் பெரும்பான்மையான தூரம் கூட நீங்கள் வாகனத்தில் போயிட்டு அங்கேருந்து நடந்து போய்க்கலாம் மாதிரி இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அப்படி இருந்திருக்காதே.
இல்லை, அன்றைக்கி எருமேலில் வந்து நாங்கள் இருந்து எருமேலிருந்து குருசாமிமாரெல்லாம் கூட்டிண்டு பகவானை ஆத்மார்த்தமாയിട്ട് தரிசனம் பண்ணி இந்த வேட்டக்களத்துக்கு போய்ட்டு அவர் வேட்டை படித்த முக்கோணம் இடத்துக்கு அங்கே போய் சாஸ்தாவை பார்த்துட்டு நடப்போம்.
ம். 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 ம்.
அங்கேருந்து போயிட்டு நேராக தோட்டில் போய் தோட்டில் தங்குவோம்.
ம். ம். ம்.
எங்கள் கூட வரப்பட்ட பக்த ஜனங்கள் இல்லை, குருசாமி என்ன சொல்கிறாளோ அதை கேட்கறதுக்கு அடிபணிஞ்சு அவள் நடந்தால் கோடாரி, வெட்டுக்கத்தி, கம்பு எல்லாம் கொண்டு போவோம்.
ம். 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 ஓ, எதுக்கு அதெல்லாம் எதுக்கு?
ஏன்னாட்டா அங்கே போட்டும் கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை, செடிகளெல்லாம் வளர்ந்துருக்கும்.
ம். ம். ம்.
இன்னத்த மாதிரி செய்யறதுக்கு தேவஸ்வம் போர்டோ அது ஒன்றும் கிடையாது.
ம்.
இந்த போப்பட்டோவை வெட்டி எடுத்து அப்படியே கூட்டிகிட்டு போவோம்.
ம். ஓ.
ஒரு அடி தான் வெட்டுவோம். அங்கேருந்து வெட்டி எடுத்து பேரூர் தோட்டில் போய் தங்குவோம்.
ம்.
பேரூர் தோட்டில் கொஞ்சம் தான் தண்ணி போகும். அங்குள்ள காட்டுவாசிகள் ஐயப்ப பக்தான்னு சொன்னால் அவள் அவ்வளோ தூரம் நல்லா ஹெல்ப் பண்ணி காப்பி அங்கேருந்து பேரூர் தோட்டில் கொஞ்சம் பொரியை போட்டுட்டோம்.
ம். ம்.
இந்த பொறி எதுக்கு போடுறோம்ட்டா, முத முதல்ல அவதாரம் பகவான் எடுத்தது மீன் அவதாரம்.
ஓ.
இந்த மீன் அவதாரம் எடுத்தது எதுக்குன்னுட்டா ஜலாத்திர உள்ளவெல்லாம் சுத்தமாக்கிறதுக்கு வேண்டி தான் எடுத்தது.
ம்.
அப்படி அந்த மீனுக்கு போட்டு நேராக போய் தேக்குங்காட்டில் போய் தங்குருவோம்.
ம்.
குருசாமிமார் குழந்தைகளெல்லாம் கையை பிடிச்சி கூட்டின்னு போவான்.
ம். ம்.
குருசாமி என்ன சொல்கிறாலோ அந்த குழந்தைகள்லாம் விளையாடின்னு வரும். எங்களுக்கு கஷ்டம் தெரியாது, நடபாதையே தெரியாது.
ஓ. ம். ம்.
அந்த தேக்கந்தாவளத்திலேருந்து காலை கட்டி போகணுமானால்
ம்.
காளமூத்திரம் மாதிரி சொல்லுவாள்.
ம்.
அப்படி போயிட்டே இருக்கும்.
ம். ம்.
அந்த காளைகட்டி போய் சேர்ந்து காளைகட்டில் உட்காந்து சுவாமியெல்லாம் பார்த்துட்டும் அழுதையில் போவோம்.
ம்.
காளைகட்டுக்கு அழுதைக்கும் பக்கம்தான். அழுதையிலேருந்து எல்லோரும் தங்கி அன்றைக்கி இது மாதிரி சாப்பிடலாம் முடியாது. கஞ்சி போடுவோம்.
ம்.
ஆற்றுல போட்டு தருவா இல்லையா கஞ்சி, கஞ்சி புளிக்குழம்பு சுட்டப்பழம்.
ஆமா, ஆமா. ம்.
வீட்டில் இருந்து நார்த்தங்காய் கருத்தங்காய் தந்திருப்பாள். சாப்பிட்டுட்டும் முள்ள ஒரு 4, 4:30 மணிக்கு ஏறுவோம்.
ம்.
அதுக்கு முன்னால் போகாமல் இருப்போம். கன்னிமலைக்காரங்கள்லாம் அழுதையில் குளிக்கணும்.
ம். ம்.
எல்லாரும் குளிக்கணும். அந்த கன்னிமலைக்காரர்கள் கட்டாயம் குளிக்கணும்.
கட்டாயம் குளிக்கணும். ம்.
குளித்து ஒரு கல் எடுப்பான். இந்த கல் எடுத்ததுன்னு கேட்டால் மகிழ்ச்சியை மர்த்தனம் பண்ணி தூக்கி எறிஞ்சார்.
ம். ம்.
அந்த மலைக்கு மேலே இருக்கனால அவளை ஏந்திருந்து சுயரூபம் வரக்கூடாது இவர் மோழம் கொடுத்துட்டு அந்த கல் எல்லாரும் இலையை எடுத்து பறக்க வச்சு கன்னிமலைக்காரன் கல்லை வச்சு ஒரு சூடை குளிச்சுட்டு அந்த அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு அங்கேருந்து போவோம்.
ம். ஓ!
அங்கேருந்து போயிட்டு நேராக எங்கே போட்டோம், உடும்பாறை மலையில் போய் ராத்திரி தங்குவோம்.
ம்.
அங்கே போகும்போது 5, 5:30 மணி ஆகிடும். இருட்டிடும். தண்ணி கிடையாது. தண்ணி இருக்குது, யாரும் போய் எடுக்க மாட்டான்.
ம். ம்.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அப்பா கேட்டார், புனலூர் சுப்பிரமணியர், பார்வதிரம் வெங்கடேஸ்வரர், இவாளெல்லாம் புலி அதை கண்டு இவாளை கண்டு புலி பயப்படும்.
ம்.
அப்படி இருந்த காலம்.
ம்.
என்னடா சொன்ன தண்ணி எடுத்துகிட்டு வாங்க வந்துட்டு எங்களை பழமலைக்காரனை, கன்னிமலைக்காரனை வந்து செய்ய மாட்டான், அவன் தெய்வம்.
ஓ! ம்.
அவளை உட்காந்து வச்சுட்டு பழமலைக்காரன் கடுவா குளம்னுட்டு இருக்கு.
ம்.
அதுங்கிறது ஒரு 1.5 பல்லாங்க போனோம். அங்கே போய் தண்ணி எடுத்துகிட்டு இருக்கும்போது பகவான் வந்துட்டார்.
ம். ம். எப்படி?
எங்களுக்கு காலும் ஓடலை கையும் ஓடலை, பாத்திரத்தை போட்டுட்டு வந்துட்டான்.
ஆ.
நான் ரெண்டாவது நாள் சொல்கிறேன். அப்போ போட்டுட்டு வந்தோடனே புனலூர் சுப்பிரமணியர் சொல்கிறார், குழந்தைகள்லாம் அழுதண்டு வர்றதை நீ பார்த்துட்டு இருக்க போகும். இவர் இருக்கார் அருவாளம் கொண்டு வர, இவ்வளோ தாடி இருக்கும், அருவாளையும் கொண்டு வர.
ம். ம்.
அவர் வந்து இப்போ நம்ம நேரடி பேசுகிற மாதிரி அவர் பேசுகிறார்.
ஆ.
குழந்தைகள்லாம் வந்திருக்கா அவனுக்கு தெரியலையா, இப்போ தான் வந்திருக்கணுமோ என்ன கட்டணும், நாங்கள்லாம் தண்ணி எடுத்துன்னு வந்துடுவோம்.
ஆ. ஆ.
அவரை பற்றி நினைக்கல வந்துடும்.
ஆ.
அப்படி போயிட்டு அவர் வந்துட்டு ராத்திரி இருந்து எல்லா ஜாதி மத பேதம் இல்லாமல் எல்லாருமா இருந்து அங்கேருந்து புறப்பட்டுரும்.
ம். ம்.
அடுத்த நாளை காலையில் கிட்டத்தட்ட ஒரு 8 மணி 8:30 மணி ஆனால் தான் ஒரு வெளிச்சம் தெரியும் காடு இல்லையா.
ம். ம். காலையில. ம்.
அங்கே இருந்து முக்குழியில் போய் அங்கே உட்காந்து கடை காப்பி குடிச்சிட்டு முக்குழியிலேருந்து புறப்பட்டு இதுக்கு போயிடும்.
ம்.
எங்கள் இஞ்சிப்பாறை கோட்டை, இஞ்சிப்பாறை கோட்டை முடிஞ்சு நேராக கரிமலை தோட்டில் போய் உட்காந்து கொஞ்சம் ஆச்சரம் பண்ணிட்டு அங்கேருந்து ஒரு 3 மணிக்கு புறப்பட்டா கரிமலைக்கு மேலே போகிறது.
ம். ம். ம்.
இது சொன்னேன்னாலுமே போகிறது இது 3வது நாள்.
ஓ!
இப்போ சொன்னது மூணாவது நாள்.
3வது நாள் தான். ம்.
கருமலைக்கு போய் அங்கே தண்ணி கிடையாது. அப்போ பகவானை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே ஒரு சொரக்குழி தீர்த்தம் இருக்குது.
ம்.
பொரிய போட்டு சுவாமியை பிரார்த்தனை பண்ணுவா, சுழலில் தண்ணி வரும். அதை வச்சு அங்கே இருந்துட்டு அன்றைக்கி ராத்திரி அங்கே இருப்பாள்.
ஓ!
கற்பனோட ஒரு ராத்திரி. அடுத்த நாளே கருமலை இறக்கம், கடினம் பொன்னையப்பா, அங்கே உருண்டு விழாத்தவன் யாரும் இல்லை, அப்படிப்பட்ட இடம்.
ம். ம்.
இப்போ கம்பிப்பாறை போட்டிருக்கா. போட்டு கருவலை அங்கே போகணும். சரியான வட்டம், சின்ன ஆனைகளெல்லாம் கூடப்பட்ட இடம்.
ம். ம்.
அங்கே இந்த காட்டு வேலை மாதிரி இருப்பாள்.
ம்.
ஏன்னா இந்த குருசாமி இருக்க வேண்டி அவள் எதுவும் செய்யறதுல இருந்து ஏழை கிழக்கெல்லாம் கொண்டு வந்து வச்சிருப்பாள். ஒடி கட்டியிருப்பாள், மரத்து மேலே ஒடி.
ம். ம்.
இருட்டி ஆச்சுன்னா ஒடி மேலே நாங்கள் ஏறிடுவோம்.
ம்.
இல்லைன்னா நேர கொண்டு அவளை வந்து சரியான வட்டத்துக்கு பெரியான வட்டத்தில் போய் 3 நாளைக்கு தாவலாம்.
ஓ!
அங்கே தான் பம்பாயின்னு சொல்லுவா பெரியான வட்டம்.
ம்.
ஏன்னா அந்த பெரியான வட்டத்தில் வந்து சத்தியங்கள்லாம் நடக்கும், பூஜைகள்லாம் நடக்கும். ஆழி போடுவோம். ஆழி வேறு யாரும் போடப்படாது. உடும்பார மலையில் ஆழி போட்டுன்னு இருந்தோம்.
ம்.
இந்த காலத்தில் ஆளுகள்லாம் இறங்கி வந்ததுனால அந்த பம்பை ஆத்தங்கிற இதில் ஆழி போடுறான்.
ம்.
இந்த ஆழி வேறு யாரும் நடத்தப்படாது.
ம்.
அடியனுக்கு ஐயப்பன் கொடுத்த உத்தரவு.
ஓ!
அந்த ஆழியில் பகவான் வருவர்.
ம்.
சொன்ன மாதிரி அரவிந்த சுப்பிரமணியம் பேரில் ஆராதனை வராமல் இருந்தது. அப்போ தாத்தாவுக்கு வந்த ஆராதனை அவன் பேரில் ஆராதனை ஆக்கியிருக்கோம்.
ஓ!
அவர் ஆழியில் இறங்குவான்.
ம்.
ராத்திரி 12 மணி.
ஓ! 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 ஓ!
பாட்டும் கூட்டமாக இருக்கும், நல்ல கூட்டம் இருக்கும். இந்த ஆராதனை முடிஞ்சு ஆழியில் இறங்கணும்.
ம்.
அந்த நாளில் விறகு போட்டு கொளுத்திட்டு இருந்தோம்.
ம்.
மஞ்சள் சாதம், சிவப்பு சாதம், தேங்காய் இதெல்லாம் பகவானை கூப்பிட்டு சாஸ்தாவை பூதநாதரை கூப்பிட்டு, ஏன்னா இந்த நம்ம குழந்தைகள்லாம் வந்திருக்கு, எந்த விதமான இதுவும் வரப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த ஆழியை நடத்துகிறோம்.
ம். ம். வரக்கூடாது.
ஆழியை நடத்திட்டும் அங்கேருந்து எல்லோரும் பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு அடுத்த நாளைக்கு காரம்பரை மாதம் பிறந்தாச்சு.
ம். ம்.
அடுத்த நாளைக்கு 1ஆம் தேதி பம்பையில் குளித்து தர்ப்பணம் பண்ணப்பட்டால் எல்லா ஜாதிக்காரனும் தர்ப்பணம் பண்ணுவேன்.
ம். ம்.
நமக்குன்னு இல்லை, எல்லா ஜாதிக்காரனும் பண்ணுவா.
ம்.
அவளுக்கு குருக்கள்னு இருப்பேன், நமக்கு இருப்பேன். தர்ப்பணம் பண்ணிட்டு அங்கே இருந்து புறப்பட்டு போவோம்.
ம்.
நீலிமலை ஏறி போய் நீலிமலை ஏறி நீலிமலையும் பெரியான வட்டமும் இறங்கப்பட்ட இடத்துல தான் இந்த குழந்தை பிறந்தது.
ம். ம். ஓ!
இப்போ இருக்கப்பட்ட பம்பை எங்கப்பட்டது கிடையாது.
ம்.
அதுக்கு பேர் கிஷ்கந்தைன்னு சொல்லுவாள்.
ஓ!
அதனுடைய ஹிஸ்டரி பின்னால். அப்போ அங்கே குழந்தைய பார்த்துட்டு பகவான் கொடுத்துட்டு ஒரு தோடு ஓடுறது, தோடு ஓடி நீலிமலை ஏறும்.
ம். ம்.
ரொம்ப கஷ்டமான நீலின்னு ஒன்னாலே தெரியும்.
ம். ம். ம்.
அங்கேருந்து நீலிமலையில் போய் அங்கேருந்து ஏறி நேராக அப்பாச்சி மேடு.
ம். ம்.
அப்பாச்சி மேட்டில் இந்த மிருகங்களெல்லாம் கீழே நிற்கும்.
ஓ!
நம்ம இந்த பொடலங்காய் உண்டை மாவுண்டை எல்லாம் போட்டிருப்போம்.
ம்.
அதை கொண்டு வந்து அந்த அதுக்கு போட்டுட்டு எந்த விதமான இதுவும் வரப்படாதுன்ட்டு அங்கே இருந்து கொஞ்சம் ரெஸ்ட் இருந்துட்டு அப்பாச்சி மெட்டிலேருந்து சபரிபீடம் போயிடுவோம்.
ம். ம். ம்.
அன்றைக்கே போயிடலாம். சபரிபீடத்தில் போய் சபரிக்கு மோட்சம் கொடுத்த இடம்.
ம்.
அவள் இருக்காள ராமருக்கு வண்டி வச்சுருந்தா இங்கே வந்துருந்தோம்.
ஆமா.
அந்த கதை பின்னாடி சொல்லும்.
ஆமா.
அப்போ சபரிபீடத்தில் போய் சபரியை பாட்டு அம்மா குழந்தைகள்லாம் வந்திருக்கோம் அப்படின்னு sabari இருக்காள கொடுத்து மரக்கூட்டத்துக்கு இடையோட போய் நேராக போவோம்.
ம். ம்.
சரங்குத்தி வந்ததும் நாங்கள் நின்றுடுவோம்.
ம்.
பாக்கி உள்ள எல்லாரும் போவாள். இந்த கன்னிக்கட்டுக்காரன் போகக்கூடாது.
ஓ!
கன்னிக்கட்டுக்காரன்னா மகாராஜாவோட கட்டெல்லாம் கொண்டு வந்திருக்காள், அவள் போகக்கூடாது.
ம். ம்.
அங்கேருந்து தேவஸ்தானத்துலேருந்து 18ஆம் படி எல்லாம் தேய்ச்சி அலம்பி விட்டு சுத்தம் பண்ணி விட்டுருவோம்.
ம். ம்.
அவள் அங்கே மேலதாளத்தோடு இங்கே கூப்பிட்டுன்னு வரணும்.
ஓ!
இங்கே வந்து தீவட்டி பந்தத்தோட மேலதாளத்தோட அவளை கூட்டிகிட்டு போவாள்.
ம். ம்.
அங்கே வந்து மேசாந்தி தந்திரி வர மாட்டான்.
ம். ம்.
மேசாந்தி கீழே இறங்கி காலை அலம்பி தேங்காய் அடிச்சுட்டு ஏறுவா.
ம்.
பாக்கி உள்ளாலே இறக்கலாம்.
ம்.
இறக்கிட்டு சுவாமிகிட்ட கொண்டு வந்து இந்த கட்டை வாங்கி உள்ளே வாங்கி வச்சுட்டுருவோம்.
ம். ஓ!
எந்த கட்டை? பத்மநாபர் கொடுத்த கட்டையும்
ம்.
குருவனுடைய கட்டையும் 18 கட்டு இருக்கும்.
ம். ஓ!
அக்கா தங்கை சித்தி பெருமை எல்லா ராஜாக்களோட அவளோட கட்டை எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டுருவோம்.
எல்லாருக்கும் சேர்த்து. ஆ, ஆ. ஆமா, ஆமா. ஆ.
கட்டை நம்மகிட்ட தந்துடுவா.
ம்.
நம்ம அன்னைக்கு அங்கே இருந்துருவோம். அடுத்த நாளைக்கு சங்கிரமம் ஆரம்பிக்கிறதுல சங்கிரமம் எப்போ ஆரம்பிக்கிறதோ அது ராத்திரி ஆனாலும் சரி பகல்லே ஆனாலும் சரி சாயந்தரமானாலும் உடனே நடை அடைச்சி இந்த கட்டை வந்து முதல்ல அபிஷேகம்.
ம். ம். ஓ! சரி.
இதுதான் நடந்து கொண்டிருந்து நடக்கிறது.
ம், ம், ம்.
கொண்டு வரோம் பழைய மாதிரி இந்த இது இல்லாட்டாலுமே பகவானுக்கு சங்கிரம அபிஷேகம் குருவோடதும் நடக்கிறது.
ம். ம். ஓ! ஓ!
பந்தள ராஜாவோட அபிஷேகம் கிடையாது.
ம், ம், ம்.
அபிஷேகம் கழிஞ்சிட்டு அங்கே இருந்து எல்லாரையும் இருந்து கீழே இருப்போம்.
ம்.
அன்றைக்கி ராத்திரி அதுக்கடையில் இந்த அபிஷேகம் முடிஞ்சு நேரம் போகணும் இல்லையா, பகவான் நாமத்தில் நேர கல்லார்னு ஒரு இடம் இருக்கு.
ம். ம்.
கல்லாறு போய் குளிச்சுட்டு சொன்ன புளிக்குழம்பு எல்லாம் சாப்பிடுறதுனால அங்கே சாப்பிடுவோம்.
ம். ம்.
சாப்பாடெல்லாம் எங்களுக்கு தந்துடுவா.
ம்.
இன்னும் அங்கே சாப்பிட்ருவோம். கல்லாத்துலேருந்து நேராக வருவோம். சாயந்தரம் இருந்து ஜோதியை பார்ப்போம். ஜோதியை பார்த்துட்டு மாளிகைப்புறத்து அம்மான்னு உள்ள கோவில் கிடையாது.
ம்.
இப்போ கோவில்லாம் கட்டியிருக்கோம், கட்டிருக்கோம், தேங்காய் இருக்கும்.
ம்.
அங்கே ஒரு பீடம் இருக்குது, மணிமண்டபம்னு சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த பீடத்தில் அம்பாளோடு களம் விரைச்சி
ம்.
யஜ்ஞோபவீதக்காரங்களும் உள்ளே போய் பூஜை பண்ணுவான்.
ம், ம், ம். புரியுது.
இப்போ என்ன ஆச்சுட்டா அந்த மண்டபத்தில் போயிட்டு இருந்தோடனே இப்போ எல்லாரும் ஏற தொடங்கினான்னு No admission without permission
ம். ஓ! புரியுது. ம், ம்.
அப்படி போட்டு நம்ம வந்து இப்போ என்ன செய்கிறோம்டா அந்த இதுக்கு மண்டபத்தை சுற்றி வந்து அந்த பூஜை பண்ணுறோம்.
ம். ம்.
பாக்கியுள்ள பாப்பாட்டு மஞ்சப்படி வாரி போடுவா, வாரி போடுவா. இதே இந்த பூஜையை பண்ணி லலிதா சகஸ்ரநாமம் பண்ணி எல்லாம் சொல்லிட்டு போவா.
ம்.
அன்னைக்கு நவக்கிரகம் கிடையாதுங்க.
ம்.
ஓ!
காலக்கிரமேண நவக்கிரகம் வச்சுருக்கோம்.
ம்.
ஏன்னா அவர் நினச்சா நவக்கிரகத்தை தீர்க்க முடியும்.
முடிஞ்சது. ம்.
அதனால் போயிட்டு இண்டலையான் முதல் எல்லோரும் இருக்கா.
ம்.
அந்த பகவானுக்கெல்லாம் பார்த்துட்டும் இங்கே வருவோம்.
ம். ம்.
ராத்திரி பாட்டு கீட்டெல்லாம் நடந்து அடுத்த நாளைக்கு பிரசாதம் எல்லாம் அப்போ சீல் பண்ணி தந்துடுவான்.
ம். ம். ம்.
பகவானை அப்படி ஜோதி ஸ்வரூபமாயிட்டு கரெக்டாக ஒரு மகர சங்கிரம ஜோதி தெரியும்.
ம். ஓ!
விளக்கல்ல, நட்சத்திரம்.
ம். ம். புரியுது.
நட்சத்திரம் பார்த்தோன்னே கிரகணம் பறக்கும்.
ம்.
இந்த நகைப்பட்டியோட வந்தோடனே இந்த நட்சத்திரம் வந்தோடனே ஜனங்களெல்லாம் பம்பை ஆத்தங்கரையில் நின்று நன்னா பார்க்கலாம்.
ம். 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 ம்.
அந்த காலத்தில் சபரியோட கோவிலுக்கு மேலே இருந்தே பார்ப்போம்.
ஓ!
அங்கேருந்து தெரியும்.
ம்.
இப்போ அங்கே கட்டுறதெல்லாம் கட்டுறதுனால தெரியும், அங்கேருந்து பார்ப்பான். இந்த தரிசனம் வந்து கிடக்கிறதுன்ட்டு மனசு இவன் மிருதம் எப்படி இருந்தான், இவன் எப்படி வந்தான், என் மனசுக்குள்ளே எல்லாம் அந்த பகவான் தெரிஞ்சு அந்த ஜோதி ஸ்வரூபத்தை காட்டணும்.
ம். ம். தரிசனம். ஓ!
இதெல்லாம் முடிஞ்சு ஜோதி ஸ்வரூபம் இங்கே பகவான் காட்டுவார், பார்க்கலாம்.
ஓ!
இந்த இதுக்கு போயிட்டு வர்றதுக்கு உங்களுக்கு மொத்தம் எத்தனை நாள் ஆகும்? அங்கேருந்து இங்கே திருவனந்தபுரத்துலேருந்து கிளம்பி தரிசனம் பண்ணி திரும்ப இங்கே வர்றதுக்கு உங்களுக்கு மொத்தம் எத்தனை நாள் ஆகும் அந்த காலத்தில்?
அந்த சமயத்துலேருந்து ஜனவரி 8ஆம் தேதி புறப்படுவோம்.
ஆ.
சரி,
ஜனவரி 8ஆம் தேதி எடுத்து கோவிலுக்கு போகும்போது சங்கிரமத்துக்கு தலைக்கு நெருக்கி தான் போகும்.
ம்.
1ஆம் தேதி 2ஆம் தேதி இருந்து 3ஆம் தேதி தான் புறப்படுவோம்.
ம். ம்.
இந்த 3ஆம் தேதி எப்படி புறப்படுறோம்னு கேட்டால், அங்கேருந்து சன்னிதானத்துலேருந்து புறப்பட்டு பின்னையும் பெரியான மட்டத்துக்கு வந்துட்டோம்.
ம். ம்.
பெரியானத்தை வந்து பம்பையை தாண்டுறோம்.
ம்.
வந்த வழி போல பெரியான வழி வந்து நகைப்பட்டி எப்படி வந்ததோ அதே இப்போத்த பஸ் ரூட்டாக இருக்கு இல்லையா, காட்டு வழி கொட்டதட்டி, கொடமுருட்டி, கணபதி குன்னு, ராஜாம்பாறை, தலப்பாறை, நிலைக்கல், விளாகை, கடுவாக்குளம் வழி விளாகை.
ம். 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 ஓகே.
இப்படி 2 நாள் ஆகும்.
ம். ம்.
ஒரு நாள் இங்கேருந்து புறப்பட்டா காலையில் வந்து பம்பையில் வந்து வருவோம்.
ம்.
நிலைக்கல்ல வந்து கஞ்சி போகும்.
ஓ!
சிவக்ஷேத்திரம். அங்கே கஞ்சி வச்சு குடித்தா நிச்சயம், குடிக்கலைன்னா இல்லை, ஆனை வந்து தட்டி போட்டுரும்.
ம். யானை அந்த மாரி நெறைய வந்துருமா?
நிறைய ஆனைகள் உண்டு.
ஓ!
அதுக்கப்புறம் சொல்கிறேன், ஆனையோட சம்பவம் சொல்கிறேன்.
மொத்தம் ஒரு 7 நாள் 8 நாள் ஆகுமா?
ஆகும்.
ஆகும்.
4ஆம் தேதி அன்றைக்கி வரும்போதும் அன்றைக்கி போனெல்லாம் சொல்கிறேன், வருவான்னு தெரியும்.
ம். ம். ம்.
வீட்டில் வந்து கோலம் எல்லாம் போட்டு எல்லாம் வச்சுருப்பான்.
ம். ம்.
கோவிலில் கொண்டு அந்த ஷெட்லேருந்து நேராக வந்து ஆற்றுக்கு குருசாமி அங்கே மகாராஜோட போயிட்டு வேட்டைக்கிரமன் கோயில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ம்.
மகாராஜா அடுத்த நாளைக்கு தான் பார்ப்போம்.
ம்.
அங்கேருந்து வீட்டில் வந்துட்டு தேங்காய் அடித்ததும் ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிட்டு போவோம்.
ம். ஓ! சூப்பர்.
ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.